Thanjai பெரிய கோயிலின் சிறப்பு தொகுப்பு. இக்கோவிலின் விமானத்தின் உயரம் 216 அடி 66 மீட்டர் உயரம் கொண்டது. 2 அல்லது 3 தளங்களை மட்டுமே கொண்டு இக்கோயில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடையாத காவிரி சமவெளி பகுதியில் 15 தளங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை ராஜராஜ சோழன் எழுப்பினார். இத்தகையதொரு பிரம்மாண்டமான கோயில் சுமார் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே பெரிய சிவலிங்கமாகும். 6 அடி உயரம், 54 அடி சுற்றளவு கொண்ட ஆவுடையார், 23.5 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் ஆகியன தனித்தனியாக கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான நந்தி சிலையின் உயரமும் அகலமும் முறையே 13 அடிகள் மற்றும் 16 அடிகளாகும். தமிழகத்தில் சர்வொப்ப இதே அமைப்பில் உள்ள கோயில்கள் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில், தாராசுரம் ஐராதேஸ்வரர் கோயில், திருபுவனம் கம்பஹரேஸ்வரர் கோயில் ஆகியவை ஆகும். 1010ஆம் ஆண்டு முடிக்கப்பட்ட இந்த கோவிலுக்கு 2010வது ஆண்டோடு 1000வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுள்ளது. தமிழ் மண்ணே வணக்கம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.